வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம 15 நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முதல் வீடியோவே நல்லா மழையோடு ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி காலையிலே பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் சரியான மழைங்க. காலையில் ஒரு 8 மணிக்கெலாம், நாங்கள் காலையில் 6 மணிக்கெலாம் தூங்கி எழுந்திரிச்சு கீழே போயிட்டோம். பார்த்திங்கன்னா 8 மணிக்கெலாம் தூறல் போட ஆரம்பிச்சது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயில் காலம். இப்போ இந்த டைமில் மழை பெய்யறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மழை பெஞ்சதும் பார்த்திங்கன்னா கிளைமேட்டே ரொம்ப சேஞ்ச் ஆகிடுச்சிங்க. நம்ம செடியெல்லாம் ஒரு மாதிரி ரொம்பவே நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் மட்டும் மழை பெஞ்சுது. மழை பெஞ்சு விட்டதுக்கப்புறம் நம்ம செடியெல்லாம் காமிச்சிடலாம், சரி இதையே ஒரு வீடியோவாக போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். செடியெல்லாம் காமிச்சு ரொம்ப நாள் ஆகுது இல்லையா, நம்ம தான் வீடியோ போடாமல் விட்டுட்டோம் இல்லையா இடையில. செடியை காமிச்சும் கிட்டத்தட்ட 15 நாளுக்கு மேலே ஆகுது. இப்போ நம்ம நட்ட செடியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், 1 2 செடியெல்லாம் துளுத்து வந்துடுச்சு. ஒரு 2 செடி மட்டும் செத்து போயிடுச்சு வெயில் அதிகமாக இருந்ததுனால. இந்த தொட்டியில் ஒரு ரோஜாப்பூ செடி வச்சேன், இதுவுமே இறந்து போச்சு. பாருங்கள், இது வந்து பன்னீர் ரோஸ். இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கணு வருது, நல்லா துளுத்துக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஏற்கனவே வச்ச ரோஜாப்பூ செடியெல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கேன், அதுவுமே நல்லா கொழுந்து வந்துட்டுருக்கு. நம்ம திராட்சை பழம் செடி பாருங்களேன் எவ்வளோ அழகாக துளுத்து வருதுன்னு சொல்லிட்டு. இந்த திராட்சை பழம் செடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி வச்சு கயிறு வச்சு கட்டி விடணும் கொஞ்சம் உயரத்தில். பாப்போம் இன்னும் கொஞ்ச நாள் துளுக்கட்டும், அதுக்கப்புறம் ஏதாச்சும் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து பார்த்து விட்டுருக்கேன். இந்த செடியுமே, இந்த ரோஜாப்பூ செடியுமே வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் கொழுந்து வர ஆரம்பிச்சிருக்கு. வெயில்னால வந்து பார்த்திங்கன்னா ரோஜாப்பூ செடியெலாம் அவ்வளோவா நல்லா வரலைங்க. ஒரு மாதிரி என்னமோ ஒரு மாதிரியே இருக்குது. இலையெல்லாம் சிறுத்து போயிட்டு சரியாக செடி நல்லா வரலை. இது வந்து பார்த்திங்கன்னா முல்லைப்பூ செடி, இதுலையுமே 1 2 பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த செடியுமே நம்ம புதுசாக வச்ச செடி தாங்க, இதுவுமே நல்லா கொழுந்து வந்திருக்கு. அடுத்ததாக இந்த செடியிலுமே பார்த்திங்கன்னா நல்லா கொழுந்து வருது, நல்லா துளுத்துடுச்சு 2 செடியுமே பார்த்திங்கன்னா. மல்லிப்பூ செடியில் 1 2 பூ இருக்குது, அதெல்லாம் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் மழை பெஞ்ச தண்ணி எப்படி கோத்துட்ருக்கு பாருங்க பூவில். செடி மழை பெஞ்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி பசுமையாக இருக்குங்க. மழை பெஞ்ச உடனே பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இந்த டப்பாயில் இருக்க இந்த சுற்றி இருக்க செடியெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டால் தான் இந்த செடி நல்லா வரும். அதுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா இட்லி பூ செடி இருக்குது, அது வரணுன்னா சுற்றி இருக்க செடியெல்லாம் எடுக்கணும். இந்த தானாக வந்த பசலைக்கீரை செடி பாருங்களேன் எவ்வளோ அழகாக துளுத்துருக்குன்னு சொல்லிட்டு நல்லா லென்த்தாக நல்லா கீழே வரைக்கும் துளுத்து போயிருக்குங்க. பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போயிடும் போல் விட்டா இது எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக. இது இத்தனைக்கும் தானாக வந்ததுங்க, நான் நடவே கிடையாது, அதுவே தன்னால் வந்தது. சரி விட்டு வச்சேன், பார்த்தீங்கன்னா பிளேஸ் காலியாக இருக்கேன்னு சொல்லிட்டு விட்டதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக வந்துடுச்சு. நம்ம இன்னொரு முல்லைப்பூ செடி இது.
இந்த இலையெல்லாம் தண்ணி பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக உட்காந்துட்ருக்குன்னு சொல்லிட்டு மழையுடைய தண்ணி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒத்தடுக்கு மல்லிகைப்பூ செடி. நம்மக்கிட்ட இன்னொரு மல்லிகைப்பூ செடி இருக்கு இல்லையா, அதில் வைக்கிற பூ தான் இது. இதில் வந்து ஒரே அடுக்கு தான் இருக்கும், பூ சின்ன சின்னதாக இருக்கும். அதுவுமே நல்லா அழகாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும் ஒரு மாதிரி. அடுத்து இந்த சாமந்தி பூ செடி பாருங்களேன், நல்லா இப்போ தான் துளுத்து வருது. துளுத்து வரும்போதே பார்த்திங்கன்னா பூ வைக்கிது. வெயில் அதிகமாக இருக்கிறதுனாலே என்னன்னு தெரியல, நிறைய இந்த பட்ரோஸ் செடி அப்புறம் செம்பருத்தி செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவு பூச்சி நிறைய இருக்க ஆரம்பிச்சிருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த செம்பருத்தி செடி அந்த பட்ரோஸ் செடியெல்லாம் 1 2 கட் பண்ணி விட்டுட்டேன். இந்த செடியுமே கட் பண்ணி விட்டுருக்கேன். இது வந்து செம்பருத்தி பூ செடி தான். இந்த செடி இப்போ தான் அழகாக துளிர் வர ஆரம்பிச்சிருக்கு. நான் கட் பண்ணி விட்டே பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் ஆகும், அவ்வளோதான். இந்த செம்பருத்தி செடி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இதை வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே கட் பண்ணி விட்டேன். இதுலையுமே மாவு பூச்சி நிறைய இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் இதையுமே கட் பண்ணேன். இது வந்து நல்லா கணு வந்துட்டுருக்கு இப்போது. இந்த தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரண்டை செடி வச்சேங்க. சும்மா அப்படி கடமைக்கு அப்படி ஊனி விட்டேன். பார்த்திங்கன்னா அது நல்லா அடிக்கிற வெயில்லையும் அது நல்லா துளுத்து வருதுங்க. பரவாயில்ல அப்படின்னு நினச்சி விட்டுருக்கேன். நம்ம கட் பண்ணி விட்ட தொட்டாச்சினிங்கி செடியெல்லாம் இப்போ நல்லா துளுத்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கு மேலே தொட்டாச்சினிங்கி செடி நல்லா சீக்கிரமாக வளர்ந்து வந்துடும். கொஞ்சம் துளுக்கிற வரைக்கும் கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கப்புறம் துளுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வளர்ந்துடும். இப்போ தொட்டாச்சினிங்கி செடியுமே நல்லா நம்ம ஏற்கனவே கட் பண்ணி விட்டோம் இல்லைங்களா, அது இப்போ துளுக்க ஆரம்பிச்சிருக்கு. கூடவே இந்த அந்தி மல்லி செடியும் வந்து பார்த்திங்கன்னா துளுக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சுருக்குங்க. பாருங்கள் இது கலர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஷோவுக்கு வச்ச செடி தான். பார்க்குறதுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பூ பூத்துருக்கு. இந்த தொட்டி கொஞ்சம் பெரிய தொட்டியாக வச்சுருந்தோம்னா நல்லா நிறைய பூ பூத்துருக்கும். நம்ம கட் பண்ணி விட்ட புதினா செடியெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ ஒரு அழகாக துளிர் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு. புதினா செடி இதோட ஏற்கனவே 4 கட்டிங் முடிச்சிட்டேன். இதோட 5வது கட்டிங். ஆனால் நல்லாவே துளுத்து வருதுங்க புதினா செடி. நமக்கு இன்றைக்கி மழை பெஞ்சதுனால செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுற வேலை இல்லை. மழை பெஞ்சதுனால பார்த்திங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு கிளைமேட்டே சேஞ்ச் ஆகிடுச்சிங்க. ஒரு மாதிரி மழைக்காலம் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த கொசு வலையும் கட்டிலும் நனைஞ்சி போச்சு. அது அப்படியே காயட்டுன்னு சொல்லி விட்டுருக்கேன். செடிக்கு தண்ணி ஊற்றுற வேலை இல்லை. அதனால் எல்லாம் செடியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.